exam நல்லா எழுதுங்க, பார்த்து மட்டும் எழுதாதீங்க. என்ன இவனுங்க கண்ணு மூடிக்கிட்டு இருக்கானுங்க? ஒரு வேளை தூங்குறானுங்களோ? ஆராரோ ஆரிரரோ அம்புலிக்கு நேரி வரோ.
அம்புலிக்கு நேரி வரும்.
முழிச்சுதான் இருக்கீங்களாடா? ஆமா மிஸ். அப்புறம் ஏன் கண்ணு மூடி இருக்கானுங்க?
மிஸ், நான் கரெக்டா லைன்ல எழுதுறேனா இல்ல கோணல் மாணலா எழுதுறேனான்னு பார்த்து சொல்லுங்களேன்.
ஏன் உனக்கு கண்ணு இல்லையா? இருக்கு மிஸ், ஆனா நாங்க பார்க்க மாட்டோம். ஏன்?
எக்ஸாம்ல பார்த்து எழுதக்கூடாதுன்னு நீங்க தானே மிஸ் சொன்னீங்க.
நாங்க மட்டும் தான் உங்க பேச்ச கேட்டு பார்க்காம எழுதுறோம். ஆனா மத்தவங்க எல்லாம் பார்த்து எழுதுறாங்க. அடே, நான் பக்கத்துல பார்த்து தான் எழுதக்கூடாதுன்னு சொன்னேன். உங்க பேப்பரை பார்த்து தாராளமா எழுதுங்க. தாராளமா எழுத எங்க பேப்பர்ல என்ன இருக்கு? வெத்து பேப்பரா தான் இருக்கு. நாங்களா ஏதாவது எழுதுனாதான் உண்டு.
ஆனா ஒண்ணு மிஸ், exam எழுதுறப்பதான் எனக்குள்ள இருக்க திறமைய கண்டுபிடிச்சேன்.
என்ன?
கதையா எழுதுறேன்ல, அத சொன்னேன்.
மூடிட்டு எழுது.
கண்ணையா மிஸ்?
வாய மூடிட்டு எழுது. exam hall-லயும் என்ன வம்புக்கு இழுக்கிறானுங்களே. ச்சே.